தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் இன்று வெளியிட்ட செய்திக்குறிப்பில், தாவர திசு வளர்ப்பு நுட்பங்கள் விவசாயிகளுக்கு உயர்தர செடிகள் உற்பத்தி செய்யும் திறனை கொடுத்து எதிர்கால நிலையான விவசாய வளர்ச்சியில் முக்கிய பங்கு வகிப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. வாழை உள்ளிட்ட பயிர்களில் திசு வளர்ப்பு செடிகள் பெரும் வெற்றியை பெற்ற நிலையில் இந்தியாவில் இந்த தொழில்நுட்ப வணிகம் வேகமாக வளர்ந்து வருகிறது. இந்த தொழில்நுட்பத்தின் சவால்கள், வாய்ப்புகள் மற்றும் உலகளாவிய முக்கியத்துவம் தொடர்பாக கோவையில் உள்ள தாவர மூலக்கூறு உயிரியல் மற்றும் உயிரி தொழில்நுட்ப மையம் டிசம்பர் ஒன்பது முதல் பனிரெண்டு வரை தாவர திசு வளர்ப்பு நுட்பங்கள் குறித்த நேரடி பயிற்சி அமர்வை நடத்தியது. இதில் ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, மத்திய பிரதேசம், உத்தரகாண்ட், உத்தரப்பிரதேசம் மற்றும் தமிழ்நாடு ஆகிய மாநிலங்களைச் சேர்ந்த கல்வியாளர்கள், ஆராய்ச்சியாளர்கள், தொழில் முனைவோர், அறிவியல் ஆர்வலர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். பேராசிரியர் முனைவர் கோகிலா தேவி வரவேற்புரை வழங்கி திசு வளர்ப்பு தாவரங்களில் மேம்பட்ட பண்புகளை உருவாக்கும் திறன் மற்றும் அதன் அறிவியல் நோக்கங்களை விளக்கினார். மைய இயக்குநர் முனைவர் செந்தில் இந்த தொழில்நுட்பம் உலகளாவிய உணவு பாதுகாப்பை உறுதி செய்யும் திறன் கொண்டது என்பதையும் பல்வேறு பயிர்களுக்கு சந்தையில் உள்ள சவால்கள் மற்றும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் புள்ளி விவரங்களுடன் எடுத்துரைத்தார். தாவர இனப்பெருக்க மைய இயக்குநர் முனைவர் ரவி கேசவன் திசு வளர்ப்பின் நோக்கம், தொழில்நுட்ப கோட்பாடு மற்றும் துறையில் அடைந்த மைல்கற்களை விளக்கினார். வணிக ரீதியான திசு வளர்ப்பில் தரத்தை உறுதி செய்வது, திறமை வாய்ந்த மனித வளத்தை உருவாக்குவதும் மிக அவசியம் என அவர் வலியுறுத்தினார். வேளாண்மை மற்றும் தோட்டக்கலை துறைகளில் அதிக மகசூல் தரும் நோயில்லா தாவரங்களை உருவாக்கும் அடிப்படை நடைமுறை குறித்த பயிற்சி அமர்வில் முப்பதிற்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். பயிற்சி ஒருங்கிணைப்பாளர் முனைவர் ராஜேஷ் பயிற்றுநர்கள் மற்றும் பங்கேற்பாளர்களுக்கு நன்றியை தெரிவித்தார். இந்த நுட்பங்களை பயன்படுத்தி எதிர்கால விவசாயத்தில் பங்கேற்பாளர்கள் பங்கு வகிப்பார்கள் என்ற நம்பிக்கையும் பல்கலைக்கழகத்தால் தெரிவிக்கப்பட்டுள்ளது.